வில்வம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இனிய மனம் உளம் நிறைந்த பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழன் அன்று பொங்கல். பொங்கல் பானை வைத்து சர்க்கரை பொங்கல் பண்ணி சூரியனுக்கு படைக்கும் நேரம். நீங்கள் சூரிய பொங்கல் படைக்கிறதா இருந்தால் அதிகாலை நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ளே பொங்கல் எல்லாம் வச்சுட்டு சூரிய உதயம் ஆகிற நேரத்தில் சூரியனுக்கு படைச்சிருங்க. அந்த நேரம் முடியலன்னா அடுத்த நேரம் காலையில் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரைக்கும், அதுக்கு அடுத்த நேரம் காலையில் பத்து முப்பத்தஞ்சிலேருந்து ஒரு மணி வரைக்கும். இதில் எந்த நேரம் உங்களுக்கு உகந்த நேரமோ அந்த நேரத்தில் உங்கள் குல வழக்கப்படி உங்கள் முன்னோர்கள் உங்கள் வீட்டு பெரியவங்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை முறையாக கடைப்பிடித்து பொங்கல் பொங்கி பால் பொங்கி பொங்கல் பொங்கி சூப்பராக ஜம்முன்னு கும்பிடுங்கங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.